அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 47, செய்யுள் 45. நாற்றம் உரைக்கும் மலர் உண்மை, கூறிய மாற்றம் உரைக்கும் வினை நலம் தூக்கின், அகம் பொதிந்த தீமை மனம் உரைக்கும், முன்னம் முகம் போல முன் உரைப்பது இல். மலர் இருக்கிறது என்பதை அதனுடைய வாசனையை வெளிப்படுத்திவிடும். நாற்றம் என்பதற்கு உண்மையாகவே நல்ல பொருள் என்னவென்றால் வாசனை, நறுமணம் என்று பொருள். ஆனால் நாம் சமீபத்தில் எப்படி உபயோகப்படுத்துகிறோம் என்றால், நாற்றம் என்றால் அது வாசனை அற்றது அல்லது அசிங்கமானது என்று நினைக்கிறோம். துர்நாற்றம் தான் அதற்கான எதிர்ப்பத சொல். நாற்றம் என்பது வாசனத்தை குறிக்கக்கூடிய சொல். மலர் இருக்கிறது என்பது அதனுடைய வாசத்தை வைத்தே கண்டுபிடித்து விடலாம். அதே போல ஒருவன் செயல்திறன் மிக்கவனா இல்லையா என்பதை அவனுடைய வார்த்தைகளை வைத்தே கண்டுபிடித்து விடலாம். உண்மையாக ஆராய்ந்து பார்த்தால் மனதில் இருக்கும் இருக்க தீமையை அவனுடைய மனசாட்சியே சொல்லிவிடும். இவை எல்லாவற்றையும் விட அவனுடைய முகம் அறிவிப்பது போல் வேறு எதுவும் அறிவிக்காது என்று சொல்லுகிற செய்யுள். முகத்திலேயே எல்லா விதமான உணர்வுகளும் வெளிப்பட்டுவிடும் மனிதனுக்கு. பயமா, கோபமா, நகைச்சுவையா, இன்பமா, துன்பமா என்பதை முகமே காட்டி கொடுத்து விடும் என்பதனாலே சொல்லுகிறார். பூ இருக்கிற இடத்தை அதனுடைய வாசம் காட்டி கொடுப்பது போல, செயல்திறன் உள்ளவனுடைய செயல் திறமையை அவனுடைய வாக்கியை காட்டி கொடுப்பது போல, உள்ளத்தில் பொதிந்திருக்கிற தீமையை மனசாட்சியை வெளிப்படுத்துவது போல, இவை எல்லாவற்றையும் விட முகமானது முன்பே அவனுடைய மனநிலையை அறிவித்துவிடும் என்று சொன்ன செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். நாற்றம் உரைக்கும் மலர் உண்மை, கூறிய மாற்றம் உரைக்கும் வினை நலம் தூக்கின், அகம் பொதிந்த தீமை மனம் உரைக்கும், முன்னம் முகம் போல முன் உரைப்பது இல். நன்றி, வணக்கம்.